அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் கிரிஜா. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, வனராங்குடி, திருவையாறு ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றிட்டு வரேன். இன்று என் பள்ளியில் கல்வி கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளை சார்பாக ஆத்திச்சூடி ஒப்புவித்தல், ஔவையார் ஆத்திச்சூடி ஒப்புவித்தல் போட்டியில் வந்து இன்று எங்கள் பள்ளி மாணவர்கள் ஐந்து பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அதில் முதல் மாணவனாக ரஜீஷ், மூன்றாம் வகுப்பு படிக்கிறான். இப்போ வந்து என்னுடைய பெயர் வந்து கிரிஜா, அஹ் மாணவனோட பெயர் வந்து ரஜீஷ், மூன்றாம் வகுப்பு படிக்கிறான். இன்று வந்து ஆத்திச்சூடி சொல்ல போகிறான். சொல்கிறீங்களா? ம், சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரெஜிஸ். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது ஆத்திச்சூடி கூற வந்துள்ளேன். ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவை, ஈவது விளக்கு, உடையது விளம்பில், ஊக்கமது கைவிடு, எண்ணெழுத்து ஈகல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியில், அவ்வியம் பேசில், அகம் சுருக்கில், கண்டு உண்டு சொல்லில், நப்போல் வடை, சனி நீர் ஆடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடு, இணக்கமறிந்து இணங்கு, தந்தை தகப்பின் நன்றி மறவில், பருவத்தை பயிர் செய், நண்பறித்து உண்ணில், இயல்படாதன செயல், அறவம் ஆடு, இலவம் பஞ்சில் துயில், வஞ்சகம் பேசில், அளவுக்கு அலாதன செயல், இளமையில் கல், அதனை மறவில், அனந்தல் ஆடேல், கடிவது மற, காப்பது வீரமே, கிழமைப்பட வாழ், கீழ்மை அகற்று, குணமது கைவிடு, கூடிப் பிரியல், கெடுப்பது ஒழிவு, கேள்வி முயல், கவ்வை அகற்று, கைவின கரவேல், கொள்ளை விரும்பில், கோதாட்டொழி, கவ்வை அகற்று, சக்கரம் நெருங்கில், சான்றோர் எனத் தேடு, சித்திரம் பேசில், சிறுமை மறவில், சொற்கே சொல்லில், சூது விரும்பில், செய்வன திருத்த செய், சேவித மகிழ்ச்சி செய், சையனத் திரியேல், சொற்சோர்வு படேல், சோம்பித் திரியேல், தக்கோன் எனத்தில், தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற் கிடங்கொடேல், தூக்கி ஈவினை செய், தெய்வமிகழேல், தேசத்தோ டொத்துவாழ், தையல் சொல் கேளில், தொன்மை மறவில், தோற்படத் தொடரேல், நன்மை கடைப்பிடி, நாடோ பணை செய், நிலையிற் பிரியேல், நீர் விளையாடேல், உண்மை நுகரேல், நூல் பழக்கல், நெற்பயிர் விளை, நேர்பட ஒழுகு, நவ்வி நைவினை நணுகில், நொய்ய உரையேல், நோய்க்கிடங்கொடேல், பழிப்பென பகரில், பாம்பொடு பழகில், பிழைபடச் சொல்லில், வீடு பெறலில், புகழ்ந்தாரைப் போற்றிவாழ், பூமி திருத்தியும் பெரியாரைத் துணைக்கொள், பேதமை அகற்று, பையலோ டிணங்கில், பொ பொருடனைப் போற்றிவாழ், போர்த்தொழில் புரியேல், மனந்தடுமாறேல், மாட்டாம் கிடங்கொடேல், மிகைபடச் சொல்லில், மீதும் விரும்பில், முனைமுகத்து நில்லேல், மூர்க்கரோ டிணங்கில், மெலிநலால் தோள் சேர், மெலிநலால் தோள் சேர், மென்மக்கள் சொற்கேள், மைவிழியார் மனையகல், மொழிவ தறமொழி, மோகத்தை முனி, வல்லமை பேசில், வாதமும் கூறேல், வித்தை விரும்பு, வீடு பெறநில், உத்தமனாய் இரு, ஊருடன் கூடிவாழ், வெட்டெனப் பேசில், வேண்டி விலகேல், வைகறை துயிலெழு, உன்னாரைத் தேடேல், ஓரஞ் சொல்லேல். நன்றி.
சாப்பிட்டோம்.
ம்.